الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. بواب الباب إمام النووي رحمه الله في كتابه رياض الصالحين، باب تحريم الكبر والإعجاب. قال الله تعالى: تلك الدار الآخرة نجعلها للذين لا يريدون علوا في الأرض ولا فسادا والعاقبة للمتقين. وقال تعالى: ولا تمش في الأرض مرحا إنك لن تخرق الأرض ولن تبلغ الجبال طولا. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு பாடம் 72ஆம் பாடம், பெருமை கொள்வது கூடாது. இங்கு இரண்டு வார்த்தைகள் இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் கூறியிருக்கின்ற, ஒன்று கிபர், இரண்டாவது இஜாப். இந்த இரண்டுக்கும் அரபியில தனித்தனியான பொருட்கள் உள்ளன. தமிழில் நாம் தமிழாக்கம் செய்யும் பொழுது பொதுவாக பெருமை என்று நாம் அதை தமிழாக்கம் செய்யலாம். ஆனால் இங்கு அல் கிபர் மற்றும் இஜாபுக்கு இரண்டு தனியான பொருட்கள் நமக்கு நாம் பார்க்கலாம். கிபர் என்று பார்க்கும் பொழுது ஹுவ தரஃபு வல் இஅ்திகாது இன்சானி நஃப்ஸஹு அன்னஹு கபீர். பெருமை என்பது ஒரு மனிதன் மற்றவர்களை விட தான் தான் சிறந்தவன் என்று அவன் பெருமை கொள்வது. நான் சிறந்தவன், மற்றவர்கள் அனைவரும் என்ன என்னை விட குறைவானவர்கள்தான் என்ற எண்ணம் வருவது, இது பெருமை, அவனுக்கு பெருமை, ஆணவம் என்று நாம் சொல்லலாம். இஜாப் என்று சொல்லும் பொழுது அன் யரல் இன்சானு அமல நஃப்ஸிஹி ஃபயுஜிபுஹு பிஹி, மனிதன் தான் செய்யக்கூடிய அமலை பார்த்து வியப்படைகின்றான், ஆச்சரியப்படுகின்றான். அந்த வியப்பு அவனுக்கு ஒரு தனிப்பட்ட, என்னை விட சிறந்தவர் யாரும் இந்த வேலையை செய்ய முடியாது, மற்றவர்கள் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் அது ஏதாவது ஒரு குறை இருக்கும், ஆனால் நான் செய்யக்கூடிய இந்த வேலை தான் சிறந்தது என்று எண்ணக்கூடியவனாக. அப்போ முதல் பெருமை என்று வரக்கூடிய அந்த கிபிர்ல பார்க்கும் பொழுது மனிதன் தன்னுடைய நப்சு, தன்னையே ஒரு பெரியவனாக அவன் நினைக்கின்றான். இரண்டாவது வல் ஏஜாப் என்றால் தன்னுடைய அமலை பார்த்து அவனே என்ன செய்கின்றான், மெய்செலிக்க அல்லது தானாக என்ன செய்கின்றான் அவன், ஆஹா இவ்வளவு நல்ல அமலை நான் செய்கின்றேனா, இவ்வளவு சிறந்ததாக நான் செய்கின்றேனா, என்னை விட யாரும் சிறந்தவன் செய்யக்கூடியவன் இல்லை என்ற அந்த தனிப்பட்ட ஒரு விஷயம் வரும். இந்த இரண்டுமே மார்க்கம் நம்மை மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட விஷயம். பெருமை கொள்வது அது என்னுடைய பதவியாக இருக்கட்டும், என்னுடைய அந்தஸ்தாக இருக்கட்டும், என்னுடைய கல்வியாக இருக்கட்டும், தன்னை கொண்டு பெருமை கொள்வதும் தடுக்கப்பட்டது. அதே போல் தான் செய்யக்கூடிய வேலை, தான் செய்யக்கூடிய பணிகள், இதை கொண்டும் ஒரு மனிதன் வியப்படையும் பொழுது அதுவும் என்ன தடை செய்யப்படும். ஏன்னா பொதுவாக சில நேரத்தில் நாமே என்ன செய்வோம், நாம் செய்யக்கூடிய வேலை, அட நான் இவ்வளவு நல்ல விஷயம் செய்கிறேன்னா, இவ்வளவு பணிகளை நான் செய்கின்றேன் என்ற ஒரு தனிப்பட்ட ஒரு நிலை வரும். வேற யாரும் இது மாதிரி செய்யறதில்லை, நான் இருக்கிறதுனால இவ்வளவு விஷயங்கள் நடக்குது என்ற நிலை வரும். இது மார்க்கம் தடுத்திருக்கின்றது. இதை பற்றி தான் வசனத்தில் பார்க்கும் பொழுது 2-3 சிறு சிறிய வசனங்கள் இருக்கின்றன. முதல் வசனம் சூரத்துல் கஸஸுடைய 83வது வசனம். தில்க தாருல் ஆகிரத்து நஜ்அலுஹா லில்லதீன லா யுரீதுன உலுவன் ஃபில் அர்தி வலா ஃபஸாதா வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அல்லாஹ் கூறுகிறான், அந்த மறுமை வீட்டை எவர்கள் உலகில் பெருமையடிக்கவும் அராஜகம் விளைவிக்கவும் விரும்ப மாட்டார்களோ அவர்களுக்கே உரித்தாக்கி வைத்துள்ளோம். மேலும் இறுதியில் நல்ல முடிவு இறையச்சம் உள்ளவர்களுக்கே இருக்கின்றது. இந்த உலகத்தில் பெருமையும் ஆணவம் இல்லாமல் வாழக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தஆலா அந்த மறுமையில் அமைத்திருக்கக்கூடிய அந்த நிரந்தரமான வாழ்க்கையை அல்லாஹு தஆலா அமைக்கின்றான். அவர்களுக்கு சொர்க்கத்தில் பிரவேசிக்க செய்கின்றான். அதில் அவர்களுக்கு கண்ணியத்தையும் கொடுக்கிறான். இது யார்? இறையச்சம் உள்ளவர்கள். ஆகிபத்து லில் முத்தகீன், முடிவு, நல்ல முடிவு என்பது மறுமையில் யாருக்கு? முத்தகீன்களுக்கு, இறையச்சம் உள்ளவர்களுக்கு, அல்லாஹை அஞ்சி இந்த உலகத்தில் வாழக்கூடியவர்களுக்கு. இப்போ இந்த வசனத்தில் நமக்கு ஆணவம் பெருமை கொள்ளாமல் இருந்தோம் என்றால் அல்லாஹ் நமக்கு எந்த விதமான எந்த ஒரு சிறப்பு கொடுத்தாலும், அது நமக்கு செல்வத்தை கொடுத்தாலும் சரி, ஆட்சி அதிகாரம் கொடுத்தாலும் சரி, அல்லது நமக்கு கல்வியை கொடுத்தாலும் சரி, அல்லது என்னால் மற்றவர்களுக்கு ஒரு நலனை செய்யக்கூடிய வாய்ப்புகள் அல்லாஹ் தஆலா எனக்கு கொடுத்தாலும் சரி, அனைத்துமே என்ன பணிவை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த தலைப்பிற்கு முன்னால் 71வது தலைப்பில் என்ன, பணிவான வாழ்க்கையை வாழ வேண்டும், மக்களுக்கு மத்தியில நீங்க பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. இதுல இதற்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய, அந்த பணிவுக்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய விஷயம்தான் இங்கு பெருமை. இதை அல்லாஹு தஆலா ஹராமாக்கி இருக்கின்ற ஹதீஸில் நாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இந்த பெருமை என்பது வெறும் அல்லாஹு தஆலாவுக்கு மட்டும்தான். இதை யாரு இதை எடுக்க விரும்புகின்றார்களோ அதை அல்லாஹு தஆலா அவனை நரகத்தில் போட்டு தண்டித்து தான் தீருவான் என்ற ஹதீஸ்கள் நாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இரண்டாவது வசனம் சூரத்துல் இஸ்ராவுடைய 37வது வசனம். وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا إِنَّكَ لَن تَخْرِقَ الْأَرْضَ وَلَن تَبْلُغَ الْجِبَالَ طُولًا. மேலும் பூமியில் செருக்காக நடக்காதீர்கள், ஏனெனில் உங்களால் பூமியை பிளந்து விடவும் முடியாது, மலையளவுக்கு உயர்ந்து விடவும் முடியாது. இப்போ இந்த செருக்காக என்று சொல்வது என்ன? பெருமையாக ஆணவத்தோடு மமதோடு நடக்கக்கூடிய விஷயத்திற்கு இங்கு அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். ஏனென்றால் என்ன இருந்தாலும் ஒரு நாள் பூமிக்கு அடியில போகணும் தான்.
பூமிக்கு மேலே பணிவான ஒரு வாழ்க்கையை வாழும் பொழுது மனிதனுக்கு கண்ணியமான ஒரு வாழ்க்கை பூமிக்கு அடியில் கொடுக்கப்படும். பூமியில் அவன் கொடுக்கப்பட்ட விஷயம் அது மிகவும் ஒரு அற்பமான விஷயத்தை கொண்டு ஆணவத்துடன் பெருமையோடு கொண்டு அவன் நடக்கும் பொழுது வாழும் பொழுது அவனுக்கு மிக கடுமையான தண்டனை இருக்கு. ஏன்? நீ நடக்கக்கூடிய மார்பை தட்டி கொண்டு நடப்பதினால் நீ பூமியை பிளந்து உள்ளே போக முடியாது. அதே போல நீ மலை அளவு நீ உச்சத்தில் நீ செல்லவும் முடியாது என்று அல்லாஹு தஆலா இங்கு நம்மை கண்டிக்கின்றான். இந்த வசனம் நமக்கு மிக ஒரு அச்சுறுத்தலும் அதே போல அல்லாஹு தஆலாவின் தரப்பில் நமக்கு ஒரு வார்னிங்காக இருக்கின்றது. இந்த தன்மை நம்மிடம், இந்த கெட்ட பழக்கம் நம்மிடம் இருக்கக்கூடாது. மூன்றாவது வசனத்தில் லுக்மானுடைய சூரத்து லுக்மானுடைய 18வது வசனம், வலா துஸஇரு ஹத்தக லின்னாசி வலா தம்ஷி ஃபில் அர்தி மர்ஹா இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முக்தாலின் ஃபகூர். மேலும் மக்களை விட்டு முகத்தை திருப்பியவாறு போகாதீர், திருப்பியவாறு பேசாதீர், பூமியில் செருக்காய் நடக்காதீர், அழகாகவும் அகந்தையும் ஆணவமும் கொண்ட எவனையும் அல்லாஹ் நேசிப்பதில்லை. இப்போ இங்கு மக்களை சந்திக்கும் பொழுது பெருமை அடித்து கொண்டு திரும்பி முகத்தை திருப்பி கொண்டு பேசுவதோ அல்லது எங்கோ பார்த்து பேசுவது என்பது கிடையாது. மனிதன் இருக்கும் பொழுது அவனுக்கு நம்முடைய முழு கவனத்தை கொடுத்து பேச வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பண்புகளில் ஒன்றானது, ஒருவர் பேசும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய செவியை முழுமையாக தாழ்த்தி மிக கவனமாக கேட்பார்கள். எதுவரை அவன் தன்னுடைய பேச்சை முடிக்கவில்லையோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். இது ஒரு கண்ணியமா ஒரு சிறந்த ஒரு பண்பாக இருக்கின்றது. ஆக மக்களுக்கு மத்தியில் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, மக்களுக்கு மத்தியில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அதே போலதான் மக்களுடன் நாம் நடந்து கொள்ள வேண்டும். ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் நமக்கு மிக அழகான ஒரு எடுத்துக்காட்டு இங்கு நமக்கு கூறுகின்றார்கள். ஒரு மனிதன் மக்களை எப்படி பார்க்கின்றானோ மக்களும் அவர்களை அப்படிதான் பார்ப்பார்கள். இப்போ ஒரு மனிதனிடம் நீ மக்களை இன்னார் அல்லது மக்களை எப்படி நினைக்கின்றாய் என்றால், அவர் ஒரு கால் தூசிக்கும் தேவாது, அவர் கால் தூசிக்கு வேலை சரியா அவர் செய்ய மாட்டார், அல்லது அவரெல்லாம் என்ன சொல்றது அவரால் வேலையை இப்படி என்ற எல்லாரையும் தரைமட்டமாக மட்டம் தட்டி பேசக்கூடிய அந்த நிலை வரும் பொழுது அதே நிலைதான் அவருக்கும் மக்களுக்கு மத்தியில ஏற்படும். அடுத்து அதே போல ஒரு மனிதனிடம் கேட்கப்படும் இன்னார் இன்னாருடைய நிலை எப்படி அல்லது அவருடைய மக்களுடைய நிலையை பார்க்கும் பொழுது இவர் என்னை விட சிறந்தவர், இவரிடம் இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் சிறந்ததாக இருக்கும், இவர் செய்யக்கூடிய வேலை நான் செய்வதை விட இவர் அழகாக செய்வார்கள் என்ற ஒரு நிலை வரும் பொழுது மக்களிடம் அதை விட இவர் எண்ணக்கூடிய அளவை விட அவருடைய கண்ணியம் மக்களுக்கு மத்தியில் இருக்கும். இதுதான் சுப்ஹானல்லாஹ் ஒரு பொறாமையுடைய பொறாமை அகற்றக்கூடிய விஷயத்தில் ஒன்றானது அறிஞர் அவர்கள் கூறுவார்கள், தாம் செய்யக்கூடிய செயலை தன்னுடைய சகோதரன் செய்கின்றான் என்றால் அதை கொண்டு சந்தோஷம் அடைய வேண்டும். பிறகு அந்த வேலையை, அந்த செயலை நான் செய்தால் அதை முழுமையாக செய்வேனா இல்லை என்று தெரியாது, ஆனால் என்னுடைய சகோதரன் செய்கின்றான், அவன் என்னை விட அழகாக செய்வான் என்ற அந்த எண்ணம் வந்தால் நம்மிடம் பொறாமை இல்லை என்ற அடையாளம். ஆனால் செய்யக்கூடிய விஷயம் நான் செய்யாத அவன் செய்கிறானே, எப்படி அவன் சரியா செஞ்சிருவான் என்ற அந்த நிலை வரும் பொழுது பொறாமை இருக்கின்றது. பொறாமை மனிதனுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டதென்றால் அவனை கரைத்து விடும். எப்படி விறகு நெருப்பில் போடும் பொழுது கரைத்து விடுகின்றதோ, அதை சாம்பலாக்கி விடுகின்றதோ, அதே போல நன்மையான அமல்கள் இவன் ஒரு தரப்பில் நன்மையான அமலை செய்வான். ஆனால் பொறாமை கொள்வதினாலும் அந்த ஜெலசினால் என்ன ஆகும், தன்னுடைய நல்ல அமல்களையே அழித்து கொண்டு வருவான். ஆக இந்த விஷயம் நமக்கு நினைவு கொள்ள வேண்டும். நாம் எப்படி மக்களை பார்க்கின்றோமோ, எப்படி மக்களை நாம் கண்ணியப்படுத்துகின்றோமோ, அதே போலதான் நமக்கு கண்ணியம் கிடைக்கும். மக்களை நாம் குறைவானதும் அல்ல நாம் மிகவும் ஏளனமாக பார்க்கும் பொழுது நம்முடைய நிலையும் மக்களுக்கு மத்தியில் அப்படிதான் வரும். இது அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றான். ஆக நம் இந்த மூன்று வசனத்திலும் சொல்லப்பட்ட விஷயம் பெருமையும் ஆணவம், இது ஒரு கெட்ட பழக்கம், ஒரு தீய செயலாக இருக்கின்றது. இதை விட்டு நாம விலகி இருக்க வேண்டும். அதே போல நாம் செய்யக்கூடிய அமலை கொண்டு நாம என்ன செய்துவிடக்கூடாது, நாம ஒரு ஆச்சரியப்படுவதோ அல்லது மிகவும் ஆஹா இதை இவ்வளவு அமலை நான் செய்கின்றேனா, இவ்வளவு பணிகளை நான் செய்கின்றேன் என்ற அந்த தன்னுடைய அமலை கொண்டு அவன் வியப்படைவதும் என்ன, அவனுடைய அமலை வீணாக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஆக அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த பெருமை மற்றும் ஆணவத்துடைய இந்த கெட்ட பழக்கத்திலிருந்தும் இந்த தீய பண்புகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் தஆலா நமக்கு பணிவான ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக, அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.